நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது கௌதமையும் நம்ம மதுமிதாவையும் சேர்ந்து இருக்கக்கூடாது, தனியாக பிரித்து வச்சுட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கௌதமோட பாட்டியும் நம்ம மதுமிதாவோட பாட்டியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் வந்து மாற்றி மாற்றி சாரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சாரி எங்களை வந்து மன்னிச்சிருங்க, நான் தான் அப்படி பண்ணிட்டேன், அன்னைக்கு வந்து சடங்கு சம்பிரதாயம் வந்து நல்லபடியாக நடக்கணும்ல அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமோட பாட்டியெல்லாம் மன்னிப்பு கேட்குற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கு வந்து அவங்க நம்ம மதுமிதாவோட பாட்டி வந்து சொல்கிறாங்க, அதனால் என்ன இருக்குங்க, ஃபங்க்ஷன் நல்லா நடக்கணும், அதான் நம்ம ரெண்டு பேத்துக்கு வேணும், எப்படியோ நல்லபடியாக வந்து ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதையெல்லாம் அந்த பக்கம் வந்து அரவிந்த் அவங்க ஒய்ஃபு அதுக்கடுத்து வந்து அதிதி இருக்காங்கல்ல, அவங்க மூணு பேர் பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பாருங்களேன், எலியும் பூனையாக இருந்தாங்க, கல்யாணம் எப்படியாவது நிப்பா இவங்களே நிப்பாட்டிடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், கடைசியில் ஒன்று சேர்ந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்தோட ஒய்ஃப் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், நானும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், எப்படியோ குடும்பம் நல்லபடியாக ஒன்று சேர்ந்தா சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அரவிந்த் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் அந்த பக்கம் மாயாவை தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மாயாவுக்கு தான் ஆல்ரெடி ஃபேஸ் க்ரீம் எல்லாம் போட்டு அந்தந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி பொக்கலம் பொக்கலமாக இருக்குல்ல, அதை வந்து நம்ம ஜீவா இருக்காங்கல்ல, ஜீவா வந்து போய் அதை எல்லாத்தையும் சரி பண்ணி விடுறதுக்காக அந்த க்ரீமெல்லாம் போட்டு விடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் க்ரீம் போட்டு விட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மாயா வந்து பயந்துடுறாங்க. எனக்கெல்லாம் க்ரீம் எல்லாம் வேண்டாம், எனக்கு ஆல்ரெடி க்ரீம் போட்டு தான் இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு, இது எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏ இது வந்து டாக்டர் வந்து பார்த்து கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் சரியாயிரும், நீ காட்டு, உனக்கு உனக்கு தான் ரெண்டு நாள் சரியான்னு சொல்லியிருக்காங்களே காட்டு அப்படின்னு சொல்லிட்டு க்ரீமெல்லாம் போட்டு விட்றாங்க. போட்டு விட்ட உடனே மாயா வந்து கேட்குறாங்க, ஜீவா என் மேலே எனக்கு உனக்கு எதுவும் கோவம் இல்லையா, நான் வந்து உன்னை அந்த அளவுக்கு வந்து திட்டிருக்கேன், கோவப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன் மேலே எனக்கு எதுக்கு கோவம் இருக்கும்போது உன்னை அந்த அளவுக்கு லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜீவா சொல்கிறாங்க. அப்படியா, நான் ரொம்ப மன்னிச்சுக்கோ, நான் வந்து கோவத்தில் பேசிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி விடு, அது உன்னோட குழந்தானே, போக போக எனக்காக மாற்றிக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜீவா சொல்கிறாங்க. ஓகே ஜீவா, நம்ம இங்கே வந்ததே ஃபஸ்ட் நைட்டுக்கு தான், ஆனால் அது உனக்கு நடக்கலைன்னு சொல்லிட்டு கவலை இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, இல்லை நம்ம என்ன தான் இங்கே வந்திருந்தாலும் எனக்கு வந்து அது முக்கியம் கிடையாது, அது இன்னொரு நாள் கூட பார்த்துக்கலாம், நமக்கு ஃபஸ்ட்டு முக்கியம் வந்து உன்னோட ஃபேஸ் வந்து சரியாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து அந்த கௌதம் அதுக்கடுத்து மதுமிதா வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஃபோட்டோகிராஃபர் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஃபோட்டோ எடுத்துக்கும் போது வந்து சார் மேடம்க்கு வந்து கேக் ஊட்டுங்க, சாரி லட்டு ஊட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும், யோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அப்படியே நீங்கள் ஃபோட்டோ எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அரவிந்த் வந்து எதுக்கு உட்காந்துருக்காரு, மச்சான் இதெல்லாம் சாதாரணம்டா, கல்யாணம் பண்ணணும் இதெல்லாம் நடக்கணும், ஒழுங்காக ஊட்டி விடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எப்படி ஊட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா நார்மலாக ஊட்டுறாங்க. டேய் அப்படியெல்லாம் ஊட்டக்கூடாதா, கையை பின்னாடி ஊடி கொண்டு போய் இந்தா பாரு நான் ஊட்டுறேன்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபுக்கு வந்து ஊட்டி காட்டுறாங்க. இதே மாதிரி ஊட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கௌதம் வந்து மதுமிதாவை பார்க்காங்க. மதுமிதா ஊற்றுங்க ஊட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு ஊட்டி விட்றாங்க. அடுத்து வந்து ஏமா நீயும் அவளுக்கு ஊட்டி விடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மதுமிதா வந்து கௌதம்க்கு ஊட்டி விடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நல்லா தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தான் பின்னாடி வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல சகுந்தலாவும் அவங்க அண்ணன் லட்சுமணனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னண்ணே ஒரு ஒரு வரதட்சணை கூட ஒழுங்காக பேசி வாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இல்லை நான் என்ன பண்ணுறது, நான் என்னமோ அவனால் ரெடி பண்ண முடியாதுன்னு நினச்சேன், அவன் என்னமோ நல்ல நண்பர்களாக சம்பாதிச்சு வச்சிருக்கேன் அப்படி இப்படின்னு ஃபீல் ஆகிட்டான், எவன் காசு தர போகிறான்னு நினச்சேன், கடைசியில் பார்த்தா சம்பாரிச்சு கொண்டு வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த சைடு தான் அங்கிட்டிருந்து வந்து நம்ம இவர் வந்துக்கிட்டு இருக்காரு. நம்ம ராம்கி வந்து சாப்பாடுலாம் நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே சகுந்தலா வந்து அண்ணா என்னண்ணே சாப்பாடு ஒன்றுமே விளங்கலை, இதை போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ராம்கி வந்து என்ன சம்மந்தியம்மா சாப்பாடுலாம் நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆ சூப்பராக இருக்குது சம்மந்தி, இப்படிப்பட்ட சம்ம இப்படிப்பட்ட சாப்பாடு நான் சாப்பிட்டதே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சகுந்தலா சொல்கிறாங்க.
உடனே லட்சுமணன் சும்மா இல்லாமல் என்ன சம்பந்தி லட்டு கம்மியாக இருக்குது, லட்டு வைங்க லட்டு வைங்கன்னு சொல்லிட்டு கேட்காரு. உடனே லட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு பக்கம் நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சோடனே எல்லாருமே வெளியில் இருக்காங்க. அப்போ வந்து ஐயர் வந்து வராரு. அம்மா சொல்கிறேன் தப்பாக நினைக்காதீங்க, இன்றைக்கி வந்து பொண்ணையும் பையனையும் வந்து வீட்டுக்கு கூட்டு போகக்கூடாது, அவங்கள வெளியில் எங்கேயாவது தங்க வைங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே என்ன இது எப்போ சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே இல்லை ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கலாம், இப்போ ஏதாவது பிரச்சனை வந்துடுமே அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் முடிஞ்ச பிறகு சொன்னேன், இன்றைக்கி ஒரு நாள் தான், அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து சாந்தி முகூர்த்தம் எதுவுமே நடக்கக்கூடாது, இன்றைக்கி நாளைக்கு எப்பயுமே நடக்க நான் ரெண்டு நாள் வந்து நடக்கக்கூடாது, அதுக்கடுத்து நான் நாளை பின்ன வந்து உங்களுக்கு வந்து தேதி குறித்து கொடுக்கேன், ஆனால் இன்றைக்கி மட்டும் பொண்ணு மாப்பிள்ளையை வந்து வீட்டுக்கு கூட்டு போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ஐயர் போயிடுறாரு. ஐயோ அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அரவிந்த் வந்து சொல்கிறாரு, இதில் என்ன இருக்குது, நம்ம ஃப்ரெண்டையும் த சிஸ்டரையும் கொண்டு போய் ஒரு ஒரு ஹோட்டலில் புக் பண்ணி வச்சுருவோம், நாளைக்கு வந்து வீட்டுக்கு கூட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆ இதுவும் நல்லா இருக்கே, சரி அப்படியே பண்ணிடுவோம், அரவிந்த் இந்த வேலையெல்லாம் நீ பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சகுந்தலா சொல்லிடுறாங்க. ஆ சரிம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அரவிந்த் சொல்லிடுறாரு. அடுத்து வந்து கௌதம் வந்து போய் பேசுகிறாங்க. டேய் எந்த ரோ எந்த ஹோட்டலடா புக் பண்ணியிருக்க, வேறு வேறு ஹோட்டல் தானே புக் பண்ணி வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. வேறு வேறு ஹோட்டலா, டேய் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஒரே ரூம் தான்டா புக் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கௌதம் சாரி அரவிந்த் சொல்கிறாரு. ஒரே ஹோட்டலா, டேய் என்னடா இப்படி பண்ணியிருக்க, ஒரே ஹோட்டலில் ஒரே ரூமில் பெட்டாக ரெண்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே பெட்டெல்லாம் ஒரே பெட்டு தான், இங்கே பாரு நீங்கள் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக மாறிட்டீங்க, இனிமேல் இதெல்லாம் பழக்கப்பட்டு தான் ஆகணும் சரியா, ரெண்டு பேரும் ஒரே பெட்டு தான், அமைதியாக ஒழுங்காக இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அரவிந்த் சொல்கிறாங்க. டேய் என்னடா மச்சான் புரியாமல் பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நீ தான்டா புரியாமல் பேசிக்கிட்டு இருக்க, பேசாமல் இருடா உனக்கு அதெல்லாம் பின்னாடி புரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து அரவிந்த் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா ரேணுகா வந்து வெங்கி கிட்ட வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குங்க, நம்ம பொண்ணு வந்து நம்மளை விட்டு போக போகிறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. எது கவலைப்படுற, எல்லா பொண்ணுமே வந்து கல்யாணம் முடிச்ச உடனே வேற ஒரு வீட்டுக்கு தானே போகிறாங்க, நீ ஏன் கல்யாணம் முடிச்சுட்டு இங்கே வந்து சந்தோஷமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு வெங்கி. இல்லைங்க என்ன இருந்தாலும் தாய் பாசம் அது வேறு மாதிரிங்க, என்னோட பொண்ணு போகும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் வந்தப்போ கூட எனக்கு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி வா அழுகக்கூடாது, சந்தோஷமாக போய் நம்ம பொண்ணை வந்து வழி அனுப்பி வைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வர்ற மாதிரி காட்டிட்டு தான் இருக்காங்க. வெளியில் வந்து மண்டபத்துக்கு வெளியில் வந்து அவங்க வந்து வழி அனுப்புகிற மாதிரி காட்டுறாங்க. எனக்கு ரொம்ப அழுகையாக இருக்குது, இருந்தாலும் வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா வந்து நம்ம மதுமிதா கிட்ட சொல்லி அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. மதுமிதா வந்து சொல்கிறாங்க, அம்மா அழுகாதம்மா, நான் அப்பப்போ வந்து பார்த்துட்டு போயிடுறேன், அது மட்டும் இல்லாமல் எந்த வேலையும் செய்யாத, உனக்கு எல்லா வேலையுமே வந்து வீட்டில் வந்து நான் அதாவது அயன் பண்ணுறவங்க எல்லாத்தையுமே வந்து பால் பாக்கெட் எல்லாத்தையுமே கொண்டு வந்து நான் வீட்டில் கொண்டு வந்து போட சொல்லியிருக்கேன், அதை வாங்கிக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே கண்ணீர் மல்க இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.